எங்களோட ஐவிசி பாஸ்கரன் அடிக்கடி காட்டுற மாம்பழம். ஆஹ், என்னோட பேரும் பெறுது இல்லையா? ஐ அங்கே ஐவிசி பாஸ்கரன் என்ற பொங்கல் பானை செட் அப்படியே நிறைய விலை கூடின காட்டியிருப்பேன்.
பானை ஆஃபர்.
இங்கே வெறும் ஏழு பவுன்ஸுக்கு இந்த பொங்கல் பானை கிட் வந்து நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் ஏதாவது நடுகா இல்லையென்று சொன்னால், லண்டன்ல இருந்து யாராவது வந்தா, ஏன்னா தம்பி லண்டன்ல இருந்து வாராக்கள் யாரும் ஊருக்கு வந்தால் நடுகா தானே, நல்ல நடுகா வந்து கரண்டி, கரண்டியோட ஆ, ஒரு தட்டு, தட்டோட என்ன பெத் வெத்தலை கொடுப்பீங்களா?
இருக்குது.
வெத்தலை வாங்கி நீங்கள் ஸ்டைலுக்கு வச்சுருக்கீங்க. அதான் இன்றைக்கு வந்து இந்த வீக்கெண்டில் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் போடணும்.
ஆ வெத்தில.
ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து ஸ்பெஷல் ஆஃபர். அப்போ அதுக்கு வந்து ரெடி பண்ணி நிற்கல கணக்காக வந்து கவுண்டரில் நிற்கிறேன்.
இருக்கு.
புதிப்பு இருக்குது. மற்றதுக்கு என்ன பேர் சொல்கிறது? அந்த கருந்திரளி இருக்குது, செவ்வுளை இருக்குது,
கருந்திரளி, செப்புளை, மற்ற இது இருக்கு.
Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. எங்கே நிற்கிறேன்னா ஒரு மூன்று நாளைக்கு முதல்ல இந்த கடையை நான் வீடியோ போட்டிருப்பேன். பெஸ்ட் ஃபுட் மெகா மால்ட். இது எங்கே இருக்குண்டா, கிரேஸ் என்ற இடத்துல இருக்குது. தரோ கவுன்சில் என்ற அந்த இது வந்து தரோ கவுன்சிலுக்குள்ள வரும் கிரேஸ் என்ற இடம். சுருக்கமாக சொல்கிறேன்டா, இது எதுக்கிட்டேன்டா, பத்து நிமிஷத்தில் வந்து நீங்கள் லேக் சைட் ஷாப்பிங் சென்டர், இதில் இருந்து சரியாக பத்து நிமிஷத்தில் லேக் சைட் ஷாப்பிங் சென்டர் இந்த ஏரியாவில் எடுக்கிற நீங்கள் கண்டிப்பாக லேக் சைட் ஷாப்பிங் சென்டருக்கு வந்திருப்பீங்க. அதில் இருந்து இடத்துக்கு வாரத்துக்கு பத்து நிமிஷம் எடுக்கும். அதே மாதிரி கிரேஸ் ஸ்டேஷனில் இருந்து நடந்து வாரேன்டா ஒரு டென் மினிட்ஸ் ட்ரைவில் டென் மினிட்ஸில் நடந்து வரலாம். அதே மாதிரி டென் மினிட்ஸ் நடந்து வரலாம். இதுக்கு கிட்ட உள்ள இடங்கள், இந்த இடத்துல இருந்து இந்த கடைக்கு கிட்ட உள்ள இடங்கள், எங்களோட தமிழாக்கள் இந்த எங்கெங்கே இருக்கிறீங்க, இந்த கடையை கிட்ட உள்ள இடங்கள் சவுத் ஓ ஓக்கெண்டன் ஓக்கெண்டன் சவுத் ஓக்கெண்டன் தம்பி, ஓ சவுத் ஓக்கெண்டன். அதே மாதிரி அவலி பேர் ஃப்ளீட் இடம் இடம் அதே மாதிரி வெஸ்ட் தரோக், இதெல்லாம் இந்த இடத்துக்கு கிட்டே இருக்கும். இருபது நிமிஷம் டிரைவ் பண்ணீங்கன்னு சொன்னால் பெசில்டனில் பெசில்டனில் இருந்து இருபது நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு வரலாம். இந்த போஸ்ட் கோட் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே போட்டுடுறேன். மெயினாக லேக் சைட் ஷாப்பிங் சென்டருக்கு பக்கத்தில் தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையில் தைப்பொங்கலை முன்னிட்டு நிறைய ஆஃபர் போட்டிருக்கணும். என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கணும்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் எங்கட ஈழத்து தமிழ் மரக்கறி அவ்வளவும் இருக்குது. இதுலேயும் இருக்குது, உள்ளுக்கும் காட்டுறேன். ஈழத்து தமிழ் மரக்கறி என்ன சீத்தாப்பழத்திலேருந்து ரம்புட்டான்ல இருந்து எங்கட என்ன மாம்பழம், ஆம், எங்கட ஐவிசி பாஸ்கரன் அடிக்கடி காட்டுற மாம்பழம், ஆஹ், என்னோட பேரும் பெறுது இல்லையா? ஐ அங்கே ஐவிசி பாஸ்கரன் என்ற ஃபார்மில் இருக்கிற மாம்பழம் மாதிரி அந்த மாம்பழத்திலேருந்து கொய்யா பழத்திலேருந்து இந்த இலந்தக்காய் வரைக்கும் எல்லா ஐட்டமும் இருக்குது. நீங்கள் தமிழ் தமிழ் சாமான் அவ்வளவு கடைகளுக்கு வீட்டுக்கு தேவையான அவ்வளோ தமிழ் சாமான் எல்லாம் வாங்கலாம். சின்ன உதாரணத்துக்கு சின்ன வெங்காயம் கூட கடை திறந்துருக்கிறால ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கணும். கிலோ ஃபைவ் பவுனுக்கு போட்டிருக்கணும் சின்ன வெங்காயம். நார்மலாக சின்ன வெங்காயம் எல்லா இடத்துலையும் six ninety nine seven pound விற்கிறது. இங்கே சின்ன வெங்காயம் கூட ஃபைவ் பவுனுக்கு போட்டிருக்கணும். ஊரில் இருக்கிற நீங்கள் ஏதாவது நடுகா இல்லையென்று சொன்னால், லண்டன்ல இருந்து யாராவது வந்தா, ஏன்னா தம்பி லண்டன்ல இருந்து வாராக்கள் யாரும் ஊருக்கு வந்தால் நடுகா தானே, நல்ல நடுகா வந்திருக்குது. அப்படி கொண்ட ஊரில் கொண்டே சுண்ணாத்துல ஒரு ரெண்டு பிறப்பு காணியை எடுத்து வெங்காயத்தை நடலாம். அல்லது அங்கால மாதல் பக்கம் போனால் கூட நல்ல வெங்காயம் நடக்கூடிய மாதிரி இடம் இருக்குது, வாங்கி கொண்டு நடலாம். சும்மா பாடி சொன்னான் ஐயா. இப்போ அங்கே பாருங்க, பூசணிக்காயில நல்ல நல்ல பெரிய பெரிய பூசணிக்காய் வந்திருக்கு. நல்ல பூசணிக்காயில இருந்து, இளநீல இருந்து, நீத்துக்காயில இருந்து, நீத்துப்பட்டியில இருந்து, இதயம் நல்லெண்ணெயில இருந்து எல்லாமே இருக்குது. என்ன ஸ்பெஷல் ஆஃபர்ண்டா, எல்லா இடத்துலையும் நான் காட்டியிருப்பேன். பொங்கல் பானை ஆஃபர், பொங்கல் பானை செட் அப்படியே நிறைய விலை கூடனா காட்டியிருப்பேன். இங்கே வெறும் ஏழு பவுன்ஸுக்கு இந்த பொங்கல் பானை கிட் வந்து நீங்கள் எடுக்கலாம். இந்த கிட் வந்து வெறும் ஏழு பவுனுக்கு சிக்ஸ் நைன்டி நைனுக்கு விற்கலாம். இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன்னு அங்கே வாங்கோ, என்னென்ன சாமான் இதுக்கு இருக்குன்னு. இவேட்ட நீங்கள் செவன் நைன்டி நைனுக்கு, sorry six nine nine six ninety நைனுக்கு இந்த செட் இருக்கும். இதில் என்ன வருமாண்டா, ஒரு பானை, பானையோட கரண்டி, கரண்டியோட ஒரு தட்டு, தட்டோட என்ன பெத் வெத்தலை பாக்கு கொடுப்பீங்களா? வெத்தலை பாக்கு நீங்கள் ஸ்டைலுக்கு வச்சுருக்கீங்க. ஆ, வெத்தலை பாக்க ஸ்டைலுக்கு வச்சுக்கலாம். சர்க்கரை, கற்கண்டு, புளாம்ஸ், கஜு, வறுத்த பயறு, ஏலக்காய், ஒரு கிலோ சிவத்த பச்சை அரிசி. அதோட இது கொடுப்பீங்களா? இது இல்லை, இது ஸ்டைலுக்கு வச்சுருக்கீங்க. அப்போ இந்த வெத்தலை பாக்கம் இதுவும் ஸ்டைலுக்கு இருக்குது. இந்த இவ்வளவு ஐட்டமும் கொடுப்பினம். சிக்ஸ் நைன்டி நைனுக்கு ஒரு இடத்துலையும் வாங்கிறாது. ஒரு இடத்துலையும் இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்க மாட்டீங்கள். பொங்கலை கொண்டாடணும். என்ன உலகத்தில் என்ன நிகழ்வை நாங்கள் கொண்டாடாட்டிக்கும் தைப்பொங்கலை கொண்டாடணும். ஏனெண்டா தமிழர்களுக்கான அடையாள அடையாளமான நிகழ்வு தைப்பொங்கல் மட்டும்தான். இப்போ வருஷப்பிறப்புண்டா வருஷப்பிறப்பு எல்லாரும் கொண்டாடுவாங்க, சிங்களாக்கள் கொண்டாடுவாங்க, நாங்களும் கொண்டாடுவோம், எல்லாரும் கொண்டாடுவோம். தைப்பொங்கல் மட்டும்தான் தமிழர்களுடைய திருநாள், தமிழர்களுடைய பாரம்பரிய திருநாள். அதுவும் வெளிநாடுகளில் இருக்கிற நாங்கள் ஏன் கண்டிப்பாக கொண்டாடணும்டா, எங்கட பிள்ளைகள் அல்லது அடுத்த ஜென்ரேஷன் என்ன செய்யும்னு சொன்னால் இதை ஃபாலோ பண்ணணும். எப்படி ஃபாலோ பண்ணணும்டா, எங்கட கலாச்சாரம், எங்கட பண்பு, எங்கட பாரம்பரியத்தோட பிள்ளைகளை வளர்க்குறோம்டா வீடுகளில் கண்டிப்பாக தைப்பொங்கல் செய்யணும். அப்போ சிக்ஸ் நைன்டி நைனுக்கு இந்த பொங்கல் பானை ஆஃபர் இருக்குது. நீங்கள் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா கிரேஸில் இருக்குது, கீழே போஸ்ட் கோட் அட்ரஸ் இல்லை தம்பி, அட்ரஸை வடிவாக புளிச்சு புளிச்சோன்னு பிளிங்க் பண்ணி விட்றான் தம்பி, சரியா? அட்ரஸ் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா வாராக்கள் போன முறை வீடியோவில் நான் ரொம்ப எடுக்கிட்டேன்னு சொல்லிவிட்டேன். அந்த போஸ்ட் கோட் வந்து ரொம்ப இதில் வாரதால நான் அப்படி சொல்லிட்டேன். அதால் ஆறு தான் புல விடையில நானும் புல விட்டேன். புலைக்கு மன்னிச்சு கொள்ளுங்க.
கீழே ஃபுல்லாக டீட்டெயில் போட்டு விட்றேன். வந்திருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு சைட் ரோட் இஞ்சால எல்லாம் கார் பார்க் இருக்குது. கார் பார்க்கு பே பண்ணுறது எவ்வளவு? கார் பார்க் பே பண்ணுறது
ஒன் தேர்ட்டி.
One thirty.
ஒரு ஒன்றரை மணி நேரம் விடலாம்.
ஆ, ஒன்றரை மணி நேரம் ஒன் தேர்ட்டியா?
ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒன் தேர்ட்டி.
ஓகே,
அதை நாங்கள் இந்த ஷாப்பிங்லேருந்து கழிச்சு விடுவோம்.
ரைட். ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒன் தேர்ட்டி. நீங்கள் அந்த டிக்கெட் எடுத்து கொண்டு வந்து இவேட்ட நீங்கள் சாமானை வாங்கினீங்கன்னா அதுக்காட்டி அப்புறம் ஐம்பது சிவிங்கத்தை வாங்கி போட்டு ஒன் தேர்ட்டியை கழிக்க சொல்லி கேட்கக்கூடாது. அப்போ இங்கே நீங்கள் வேண்டிய சாமான் வாங்கிட்டீங்கன்னா அந்த ஒன் தேர்ட்டியை அவே அதை மைனஸ் பண்ணி உங்கள்கிட்ட சார்ஜ் பண்ணிவிடும். அப்போ கிட்டத்தட்ட கார் பார்க் உங்களுக்கு ஃப்ரீ மாதிரி. வாரீங்கள், காரை பார்க் பண்ணுறீங்க, மீன் இருக்குது, உள்ளுக்கு மலர் எக்ஸ்பிரஸ் இந்த சாப்பாடு இருக்குது. மலர் எக்ஸ்பிரஸ், சாரி, ம மலர் ஸ்பைசி மாறி சொல்கிறேன், மலர் எக்ஸ்பிரஸ்ன்னு பழைய பேரை சொல்கிறேன். மலர் ஸ்பைசின்ற சாப்பாடு இருக்குது. எங்கட வெம்பிலியில் இருக்கிற அந்த மலர் கஷங்கரிகளில் இருக்கிற மலர் ஸ்பைசின்ற அதே சேம் சாப்பாடு, சேம் ஒவ்வொரு நாளும் காலை மேலே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து பண்ணினோம். இப்போ கூட நான் வந்தது அவ அந்த வாகனத்தில் தான் தொத்தி வந்த நான். அப்போ நூறு வீதம் நம்பிக்கையோடு சொல்கிறேன், எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக வர சாப்பாடு தான் இருக்குது. அதை நான் காட்டுறேன். அதோட இந்த உள்ளுக்கு என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் எல்லாமே பிஸ்கெட் இருக்குது. நான் ரெண்டமாக காட்டுறேன். ஏன்டா ஈழத்து பிஸ்கெட் எல்லாமே இருக்குது. பழைய வீடியோ இதுக்கு முன்னுக்கு ஒரு மூணு நாளைக்கு மேலே போட்டால் அந்த வீடியோவை பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் கொஃபி ஐட்டங்கள், செல்ஃப் கொஃபி எல்லாம், மாக்கள் எல்லாமே இருக்குது. எல்லா கொஃபியும் இருக்குது. ஈழத்து கொஃபியிலேருந்து புருவில இருந்து ஈவன் சுக்குமல்லி தூள் வரைக்கும் இருக்குது. எங்கே கிரேஸில் வந்து சுக்குமல்லி தூள் வரைக்கும் இருக்கும். இஞ்சால இந்த உடம்பு குறைக்கிறார்கள் அவைக்கு வைக்க இந்த அப்படியான காஃபிகளும் இருக்குது. நான் பழமையாக விரும்பி வாங்கி குடிக்கிறேன். நான் இது உடம்புக்கு நல்லதாக வேண்டாம் போல இது வாங்கி குடிக்கிறேன். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்க. இது இருக்குது. பாவக்காய் கோப்பியிலேருந்து எல்லா வகையான கோப்பிகளும் விற்கலாம். இந்த பக்கம் ஆல்கஹால், அந்த ஆல்கஹால் அது எல்லா வகையான பியரும் இருக்குது. காட்ட தேவையில்லை. சாஃப்ட் ட்ரிங்க்ஸும் எல்லாமே இருக்குது. மற்றது ஈழத்து அல்லது தென்னிந்திய தயாரிப்புகளில் உள்ள அவ்வளவு மசாலாக்களும், இந்த வெங்காய பிக்கில் இருந்து, பாவக்காய் பிக்கில் இருந்து, கத்தரிக்காய் பிக்கில் இருந்து, இந்த நெல்லிக்காயோட அமலா நெல்லிக்காயில இருந்து, உள்ளியில இருந்து முழு பிக்கிள்ஸும் இருக்குது. அப்போ உங்களுக்கு விரும்பின பிக்கிள்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, பாவக்காயில பிக்கிள்ஸ் இருக்குது பாருங்க. பாவக்காய் ஊறுகாயிலிருந்து அப்படி எல்லா எல்லா ஐட்டங்களும் இருக்குது. இங்கே இதில் இருந்து இவ்வளவும் வந்து மாசி சம்பல் செக்ஷன். அப்போ மாசி சம்சல் சம்பலுக்கு எத்தனை எத்தனை வெரைட்டி வச்சுக்கணுங்க? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து வகையான இந்த மாசி சம்பல் கருவாட்டு ஐட்டங்கள் இருக்குது. மேலுக்கு பாருங்க, அவ்வளவு மிளகாத்தூள், எல் எல்லா வகையான மிளகாத்தூளும் இருக்குது. நீங்கள் எது எந்த பிராண்டில் வேணுமா, லீலாவில் வேணுமா அல்லது கிங்ஸில் வேணுமா, சூர்யாவில் வேணுமா, அப்படி எல்லா வகையான மிளகாத்தூளும் இருக்குது. நீங்கள் வாங்கலாம். இந்த பக்கம் ஃபுல்லாக செத்தல் மிளகா, செத்தல் மிளகா ஐஸ்கிரீம், இந்த குல்ஃபி ஐஸ்கிரீம் இங்கே பாருங்க. இந்த குல்ஃபி ஐஸ்கிரீம் எல்லாமே Westwood mega mega malt, Westwood mega malt Grace சரியா என்ன சொல்கிறேன் அபி? ஓகே, கிரேஸ் இருக்கு. இந்த பக்கமும் இந்த இவங்களோட ட்ராபிக்கல் சன் மசாலா இருக்குது. இங்கே வாங்க மெயினாக கிரேஸில் ஈழத்து வெஜிடபிள், ஈழத்து மரக்கறிகள் எல்லாமே இருக்குது. ஈழத்துலேருந்து வர எல்லாமே இருக்குது. பச்சை மிளகா எ- எல்லா டைப் பச்சை மிளகாயும் இருக்குது. கடும் உரைப்பும் இருக்குது, சாதாரண உரைப்பும் இருக்குது. அதே மாதிரி மற்ற க- இதுவும் இருக்குது. எல்லா இடத்துலையும் இந்த சில்லி விலை கூட விற்கிறது, இங்கே மலிவாக விற்கிறாங்க. என்ன தம்பி? என்ன இங்கே மட்டும் நீங்கள் மலிவாக விற்கிறீங்க இந்த சில்லி? மற்ற normal chilli six nine nine வரைக்கும் ஃபைவ் நைன்டி நைன். அப்போ கடுமுறைப்பான bird eye chilli special offer போதாம், ஃபைவ் நைன் நைன் போட்டிருக்கிறோம். மற்றது புல்லட் சில்லி சிக்ஸ் நைன் நைன் போட்டிருக்கிறோம். இந்த மூளை வருத்த மூளை கொதி உள்ளாக்கள் உயர்ச்சியை மாதிரி மூளை வருத்த மூளை கொதி உள்ளாக்கள் நல்ல அகத்தியில் ஊர்ல இருந்து வந்திருக்கு. ஒரு சொதியை போட்டு சூட மீனை போட்டு இந்த அகத்தியிலேயே போட்டு ஒரு சொதி ஒன்று வச்சிங்களா, ரெண்டு மாங்காயம் வெட்டி போட்டு சொர்க்கந்தாலாட்டும். பாரியல் அங்கே ஃப்ரோசினில் சூட மீன் இருக்குது. இல்லை ஃப்ரோசின் வேணாம் ஃப்ரெஷ்ஷாக வேணுமெண்டா அங்கே சூட மீன் இருக்குது. அப்படி அகத்தி எடுத்தாச்சு. நல்லா உளி புளிப்பு மாங்காய் இங்கே நல்லா கிளிச்சோண்டானும் கிடக்குது, நல்லா கிளிச்சோண்டானும் கிடக்குது பாருங்க, கிளிச்சோண்டானும் கிடக்குது. மற்றது நல்ல கறி மாங்காய் புளி மாங்காயும் இருக்குது. போட்டு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். வெங்காயப்பூ வர வரக்க அந்த மாதிரி ஐட்டம். இதை ஒரு சாதுவாக வர சின்ன சின்ன அரிஞ்சு போட்டு கொஞ்சம் மாசித்தூளும் போட்டு ஒரு வரையொன்று செய்து வாருங்கோ, அந்த மாதிரி இருக்கு. ஆ இருக்குலையோ இருக்கு. ஆ பொன்னாங்காணி இல்லை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. பொன்னாங்காணி ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். நீங்கள் இங்கே இருந்து தமிழ் சிட்டிகளுக்காக போய் வாங்குறதுக்கு இது இங்கே நீங்கள் கிரேஸ் சிட்டி கிரேஸுக்கு வாங்க. போஸ்ட் கோட்டை கீழே தம்பி வடிவா போஸ்ட் கோட்டை போட்டுரு. திருப்பி என்னோட கையினால் இங்கே விரையிலாது வீடியோ செய்ய. அப்போ பொன்னாங்காணி இருக்குது, வல்லாரை இருக்குது, முருக்கமிலை இருக்குது. இதுக்கு என்ன பேர்? இதை மட்டக்களப்பில் நான் இருந்த ரெண்டு காலத்தில் அங்கே மட்டக்களப்பு ச- ஆ- மக்கள் சொல்கிற வேல் கொத்தவரையண்டு. அப்போ எனக்கார ஒரு ஆள் நேற்றை கொமன்ஸில் வந்து எழுதிக்கிறார், வேறு ஏதோ பேரை போட்டு வேறு ஏதோ ஒரு அவரை என்று போட்டிருந்தவர். ஆனால் ஓ நான் மட்டக்களப்பில் உள்ள ச ஆக்கள் அங்கே சாப்பிட்ருக்கிறேன், அவையில் வந்து இதை சொல்கிறது கொத்தவரங்காயன்னு சொல்லி. அப்போ நான் கொத்தவரைன்னு சொன்னேன். என்ன வேறு பேராக இருக்கோ தெரியல எனக்கு. அப்போ அந்த கொமன் காட்டையா கொத் எங்கட மட்டக்களப்பில் நான் இருந்த காலத்தில் மட்டக்களப்பு மக்கள்கிட்ட சாப்பிட இது கொத்தவரங்காய் கொத்தவரங்காய் என்னன்னு சாப்பிட்டான்.
கொத்தரங்காய் தான் அது.
யாரோ ஒரு ஆள் வந்து கொமன் சொல்லியிருந்தவர் இது கொத்தவரங்காயில் வேறு ஏதோ ஒரு அவரைக்காயண்டு தெரியல ரெண்டு. அப்போ கொத்தவரங்காய் இந்த வெண்டிக்காயிலேருந்து இங்கே பாருங்க, இந்த வெண்டிக்காய் பேக் இருக்குது தரேன். இந்த பேக் இந்த பேக் வந்து ஒரு ரூபா ஐம்பது போட்டிருக்கணும் வெண்டிக்காய். அதே மாதிரி கருவேப்பிலை. ஆ இது இதைத்தான் எங்களை ஊரில் சொல்கிறது நோமலாக வரையண்டு. இதை சொல்கிறது எங்களோட ஊரில் நோமலை வரக்காண்டு. அப்போ நோமலை வரக்காய் நல்ல முருக்கங்க முருக்கங்காயை பாருங்க, நல்லா இருக்குங்க. சூப்பர். ஆஸ்திரேலியாங்க, என்ன ஆஸ்திரேலியாங்க, நல்லா கழிக்க ஆஸ்திரேலியா வந்துருக்குது முருக்கங்காய். கத்தரிக்காய் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு வகையான கத்தரிக்காய் இருக்குது. அப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏழு வகையான கத்தரிக்காய் இருக்குது. அதோட கூழ கீழே காய்ச்ச பொரியல்ண்டா இப்படி பிலா கொட்டது தானே. சரியா? மீன் பக்கத்துல இருக்குது, நல்ல கலவா மீன் எல்லாம் கிடக்குது. மீனை வாங்கியாச்சு, பக்கத்து ஒரு கூழை போட்டாச்சு. கூழ் வேண்டாம் முருக்கமில்லை, கூழுக்கு முருக்கமில்லை வேண்டாம், முருக்கமில்லை இருக்குது. எல்லாமே கூழ் காய்ச்சக்கூடிய ஐட்டம் எல்லாமே இருக்குது. அப்படியே இந்த பக்கத்தில் இந்த வெங்காயம், லீக்ஸ், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இல்லை ஒரு தொண்ணூறு விதமான இலங்கை இந்திய வெஜிடபிள்ஸ் விற்கணும். ஏன் இதை நான் அந்த வீடியோ சொல்கிறேன்டா, உங்களோட டைமை சேவ் பண்ணலாம். இந்த ஏரியாவில் இருக்கிற நீங்கள் டைமை சேவ் பண்ணலாம். இந்த இடத்துக்கு வரைக்கும் ஒரு புது அனுபவம் கிடைக்கும். மற்றது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பர்ஃபெக்டாக விற்கணும். இவைக்கு நிறைய இடத்துல பிரான்ச் இருக்குது. எங்கெங்கே இருக்குன்னு சொன்னால் பெஸ்ட்ஃபுட் மெகா மால்ட் வந்து எங்கெங்கே இருக்குண்டா, ஒன்று வந்து போல்தன் ஸ்டோரில் இருக்குது. மற்றது இங்கே இங்கே கிரேஸில் இருக்குது, புரோம்ப்ளி புரோம்ப்ளியில் இருக்குது, மற்றது ஹெய்ஸில் இருக்குது, அதே மாதிரி கவுண்ட்ரியில் இருக்குது, லிவர்பூலில் இருக்குது. அப்போ இப்படி இடங்கள் எல்லாம் வேறு இருக்குது. இப்போ பாருங்க, ஒரு தமிழ் முதலாளி எத்தனை எத்தனை இடத்துல பிரான்ச் வச்சு நடத்துகிற அதே ஒரு பெருமை என்னண்டா, ஒரு தமிழ் முதலாளி இவ்வளவு இடங்களில் சூப்பர் மார்க்கெட்டை வச்சிருக்கும் போது உண்மையாக பொருளாதாரத்தில் நாங்கள் வளருவோம். எப்படி வளருவோம்னு கேட்டால், ஒன்று ஊரில் இருந்து சாமான்கள் கொடுக்குறார்கள், இங்கே உள்ள எங்கட எங்களுடைய ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு, அதே மாதிரி பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் நாங்கள் காணுவோம். வாங்கோ இதை பாருங்க, இதெல்லாம் ஃப்ரோசன் ஃபிஷ். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விதமான ஃப்ரோசன் ஃபிஷ்ஷும் விற்கிறோம். இந்த இது வந்து நான் இதை அடிக்கடி காட்டுறேன். நான் மிஸ்டர் கிங், இவர் வந்து உதயனு சொல்லி என்னுடைய நண்பர். எனக்கு தெரிய நான் மலர் கடையில் வேலை செய்யும்போது ஒரு சாதாரண ஸ்டாஃபாக ஒரு தானே வந்து ரெண்டு வேலை செய்து ஸ்டார்ட் பண்ண உதயன் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு முதலாளியாக இருக்கிறார். அதில் எனக்கு சந்தோஷம். நான் ஒரு என்ன சொல்கிறது, என் கண்ணுக்கு முன்னால் வளர்ந்து வந்த ஒரு பெரிய முதலாளி. அதால் நான் தெளிவாக சந்தோஷமாக சொல்லுவேன், உதயன் பிராண்ட் நீங்கள் நம்பி வாங்குங்கோ, அவ்வளவுக்கு நல்லா இருக்கும். உதயன் அவ்வளோ டேஸ்ட்டாக செய்து தரும். இங்கே பாருங்கள், உதயன் நான் சொன்னேன் தானே, இந்த சூட மீன் எதுக்கு, இந்த சொதுக்கி மாங்காய் போட்டு வைக்கிற சொதுக்கி சூட மீன் போட்டால் அந்த மாதிரி மட்டும் சொன்னேன் தானே. பாருங்கள், சூட மீன் வெட்டி க்ளீன் பண்ணி சுத்தம் செய்து வச்சுக்கிறார் உதயன் பிராண்ட். வாங்குவோம், சந்தோஷமாக வாங்கி சந்தோஷமாக சாப்பிடுங்க. அப்போ இந்த பக்கம் இங்கே அப்பளங்கள், இந்த செல்வ அவ்வளோ அப்பளம். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து டைமண்ட் பிராண்ட், டைமண்ட் பிராண்டுன்ற ஐட்டம் இருக்குது. அவரும் தமிழாக்கள், தமிழண்ண தான். டைமண்ட் பிராண்டுன்ற ஃபிஷ்ஷும் வந்து இந்த பாருங்க, நல்ல அரைக்குழா பொரிக்கிறது சொல்லப்பட்ட சாமான். அரைக்குழா இருக்குது, கீரி மீன் இருக்குது, அப்படி எல்லா மீன்களும் இருக்குது. எங்கட எல்லாத்தையும் காட்டி போட்டு மெயினான சாமானை காட்டாம விட்டேன். எப்படி தம்பி திறக்கிறது? ஆ அப்படியா?
நல்ல ஜப்பான் வரைக்கும் இருக்கு. ஜப்பான் மீன் பாருங்க, நல்ல ஜப்பான் மீன், சலப்பி ஆண்டுவியல். உங்களோட தமிழ்நாடு என்ன சொல்கிறோம் தம்பி? ஆ தெரியாது, நீ மறக்கிறதா சாப்பிடுங்க என்ன? ஓகே, அப்படியே இதெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக மாக்கள், எல்லா வகையான மாவும் இருக்குது. இங்கால சொப் மில்க் அது இது வந்து இந்த அவைண்ட அவைண்ட மீட் ஆட்டை மீட்டுன்னு சொன்னால் பெஸ்ட் ஃபுட் வந்து மீட் சர்வீஸும் செய்கிறவையில் அவைண்ட மீட் இருக்குது, பண்டி இருக்குது, மான் இருக்குது, மரை இருக்குது, கோழி இருக்குது, எல்லாமே விற்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மசாலாக்கள். ஆ இந்த மீட் டெலிவரி வந்திருக்குது, காட்டிடும். இந்த மீட் வந்திருக்கு. அவன் பெஸ்ட் ஃபுட் கார்ட்ட மீட் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. அப்போ இந்த மீட்டும் வந்து ஃப்ரெஷ்ஷாக விற்கிறபடியாக ஃப்ரெஷ்ஷாக மீட்டும் வந்திருக்கு. சேவல்ல இருந்து எல்லாமே வந்திருக்கு. அப்படி அண்ணா மீன் போட்டிங்களா?
இந்த ஹோட்டலில் நோடியா முடியாது.
ஆ ஓகே, அண்ணா வந்து மீன் போடுறாரா காட்டுறேன். இங்கே வாங்க. நீங்கள் வெம்பிலியில் இருக்கிற மலர் ஸ்பைசியில் என்னென்னத்தெல்லாம் விரும்பி வாங்கி சாப்பிட்றீங்களோ அதெல்லாமே இங்கே இருக்கு. வடையல் மூன்று வகையான வடை இருக்குது, பராட்டா இருக்குது, வேப்பன் இருக்குது, தோசை இருக்குது, இட்லி இருக்குது, புட்டு இருக்குது, அப்பம் இருக்குது. மெயினாக அக்கா அந்த பொருளை தூக்கிட்டாங்க இந்த பாசலை. இங்கே என்னண்டா மலரில் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் லம் ரைஸ் வந்து ஸ்பெஷல் லம் ரைஸ் செய்து வாழை இலையில சுற்றி கொடுப்பினோம். அப்போ இப்போ வரைக்கும் தான் கொண்டு வந்தது வா வாழை இலையில சுற்றி லம் ரைஸ். இது என்ன விலையாக்கா? ஆ ஓகே, ஒம்பது ரூபா ஐம்பது சம். அப்போ நைன் ஃபிஃப்டிக்கு நல்ல லம் லம் ரைஸ் அந்த மாதிரி சம்பா அரிசி சோத்தோட நல்ல மட்டன் கறி, சிக்கன் பொரியல், மீன் பொரியல் எல்லாம் வச்சு அப்படியே ஜெகஜோதியாக லம் ரைஸ் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வரும் என்ன? ஒவ்வொரு சனிக்கிழமையும் இருக்கும். இது ஆ வெள்ளிக்கிழமையில தாலி. அது என்ன விலை தாலி? ஆ எட்டு ரூபா ஐம்பது சத்துக்கு வெஜிடபிள் தாலி. அது எத்தனை கறியோட? எத்தனை கறியோட? அஞ்சு கறி, அஞ்சு அப்பளம் மிளகாய். கொஞ்சம் பெருசாக காதைங்க, கொஞ்சம் காதுக்கு ஒரு ஆ அஞ்சு கறி சோறு அப்பளம் மிளகாய் தயிர் ஊறுகாயோட சேர்த்து எட்டு ரூபா ஐம்பது சதத்துக்கு செய்யணுமாம். அது வெள்ளிக்கிழமையில. இது சனிக்கிழமையில இந்த ஐட்டம் தாங்கக்கா. மற்றது கொத்து ரொட்டியிலேருந்து பிரியாணியிலேருந்து அங்கே அந்த பக்கம் இருக்கா, அந்த பக்கம் வெஜிடபிள் ஐட்டம். இங்கே மச்சம், அந்த பக்கம் வெஜிடபிள். அதையும் காட்டுறேன் வாங்க. ஓகே, இந்த பக்கம் வந்து ஐயராத்துக்காரருக்குரிய பக்கம், அந்த பக்கம் எனக்குரிய பக்கம், இந்த பக்கம் வந்து ஐயராத்துக்காரருக்குரிய பக்கம். எல்லா வெஜிடபிள் கறியும் இருக்குது. பருப்பு கறியிலேருந்து கீரை கீரை கறியிலேருந்து பன்னீர்லேருந்து பைத்தங்காயிலேருந்து கொத்து ரொட்டி ஐட்டங்கள்லேருந்து போண்டா, சுசியம், பாய்ப்பன், மோதகம், பனங்காய் பணியாரம், கேக் ஐட்டங்கள், மற்றது என்ன என்ன கேட்குது, டேட்ஸ் கேக், பெரிச்சம்பழ கேக்கிலேருந்து மோதகத்துலேருந்து எல்லா வகையான ஐட்டங்களும் கிடக்கு. அதை விட இலக்கியா பிராண்டின் இந்த மிக்சர் முறுக்கு அந்த அந்த ஐட்டங்களும் வச்சுக்கணும். தேத்தண்ணி குடிப்பீங்களோ? ஆ, தேத்தண்ணியும் இருக்குது. டீ டீ வேணுமெண்டா டீ, காஃபி வேணுமெண்டா காஃபி, எல்லாமே வரும். அப்போ நீங்கள் இந்த கடை கிரேஸில் இருக்குது, கீழுக்கு போஸ்ட் கோட் போட்டுடுறோம். என்ன சுருக்கமாக சொன்னோம்னா லேக் சைட் ஷாப்பிங் சென்டரு கிட்ட. அப்போ நீங்களோட அலுவலா லேக் சைட் ஷாப்பிங் சென்டரில் ஒரு உடுப்பு வாங்க எதுவும் வந்தீங்களா அப்படியே இஞ்சையும் வந்து இவேட்ட இந்த சாமான்களை வாங்கிட்டு போகலாம். வாங்கோ, அப்படியே மீன் கடையை பார்ப்போம். மற்றது அதே மாதிரி மலை ஸ்பைசியில் ஏதாவது உங்களுக்கு சாப்பாடு அதை மோட்டர் பண்ணணும் கொள்ளணும்னு சொன்னால் இவேட்ட சொன்னீங்களா வேறு மற்ற இவேட்ட ஃபோன் நம்பர் ஒன்று நான் கீழே போட்டுருவேன். இவையை தொடர்பு கொள்ள போகிறீங்கண்டா கீழே ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு கோலை போட்டிங்கன்னு சொன்னால் அதே மாதிரி அவையை காய்க்கலாம், அவையோட காய்ச்சி கொள்ளலாம். அத்தோட இந்த ஈழத்தில் இருந்து வார கட்டிங் குட்டிங்களும் இங்கே இருக்குது. என்ன இருக்குது? ஓல்டு மங்கு, சாரி ஓல்டு அரக்கு இருக்குது. மற்றது என்னென்ன அதிவிசேஷம் இருக்குது. மற்ற மற்றது இங்கே உள்ள யூகேல உள்ள சாதாரண கட்டிங் குட்டிங் இங்கே இருக்குது. மெயினாக ஈழத்தில் இருந்து வர ஐட்டங்கள் இருக்கு. அப்படியே அதையும் காட்டுறேன். வாங்கோ, அப்படியே மீன் கடையையும் பார்த்து என்னென்ன கரும்பு கட்டு. ஆ, அந்த தைப்பொங்கலுக்கு பாருங்க கரும்பு கட்டு அந்த மாதிரி வந்திருக்குது. கரும்பு கட்டு இருக்குது. இஞ்சால பாருங்க மங்குஸ்தான் வந்திருக்கு. எல்லாம் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கி நிற்குது. நாங்கள் வீடியோ செய்யக்கல எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குது. என்ன சொல்கிறது, அவ்வளோவுக்கு அருமையாக நல்லா இருக்குது வாசம். எங்கே தாய்லாந்து பழம் போல என்ன, தாய்லாந்துலேருந்து வந்து ரம்புட்டான் பழம் போலக்கு. இந்தாங்க பிடிங்க. அண்ணன் அண்ணன் வந்து அண்ணையை அண்ணையை காட்டுறாங்க. அண்ணையை ஏன் காட்டுறேன்னா இந்த மாவீரர் நேரத்தில் லைனில் நின்று தண்ணி தாகம் தாங்க இல்லாமல் சிங்கம் கொடுத்துட்டு தான் தண்ணி வாங்கி குடிச்சான். அது தண்ணி தாகம் ஒரு புறத்த நேரத்தில் எனக்கு தண்ணி தாகம் தீர்த்த ஒரு புண்ணியவான். இந்தாங்க என்ன வேணாம் மீன் கடை பாப்பா வாங்கோ. எங்களோட மீன் கடை இவர் தான் எங்களோட மீன் கடை இந்த கிங். இங்கே வந்தீங்கன்னா மீன் கடை இந்த கிங் அவர் தான். அண்ணன் அந்த மாதிரி கேட்குற மாதிரி வெட்டி அந்த மாதிரி ஜெகஜோதியாக தருவார். ஆமாம், நல்லா இருக்கு ஐயாட்டே பார்க்க, கடையை பார்க்க ஆசையாக இருக்கு. வாங்கோ, சரியா கடையை பாருங்கோ. அண்டையும் காட்டியிருந்த நான் நல்ல வியாபாரம் போகுது. நீலக்கால் நண்டு நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு நீலக்கால் நண்டு. சரியா? இது என்ன வயிறு அண்ணா?
இது வந்து துள்ளு வண்டை சின்னடி வேற
துள்ளு சின்னட்டி பாறையும் துள்ளு மண்டையும் இருக்குது. நெத்தலியும் நெத்தலியும் சூடையும் இருக்குது.
சூடையும் கிளாக்கன்
கிளாக்கன் கிளாக்கனும் காரல்.
மற்ற கேரல் மற்ற பெரிய
இந்த பெரிய இறாலில் ரெண்டு தூக்கி காட்டுங்க. அப்போ பெரிய இறாலில் பெரிய இறாலில் ரெண்டு தூக்கி காட்டுங்க. ஆ பாருங்க, இறாலாக பாருங்க. இது என்ன விலை கிலோ?
இருபத்தஞ்சு ரூபாய்.
கிலோ இருபத்தஞ்சி ரூபா. நல்ல பெரிய இறால் அப்படியே கீறி போட்டு பொரிச்சு ஒரு வெங்காயம் கொஞ்சம் பச்சை வதக்கி போட்டு சாப்பிட்டா சீதேவி தாளாட்டுவாள். அதே மாதிரி கீழுக்கு பாருங்க, பாறை இருக்கு.
மஞ்சள்.
பாறை இருக்கு.
மஞ்சள் அங்கே காட்டுயா நான் அப்புறம் நீங்கள் அதான் மஞ்சப்பாறை இருக்குது, ஜப்பான் மீன் இருக்குது, சீலா இருக்குது, விளை இருக்குது, கருங்கண்ணி பாறை, மணலை, அது மணலானே மணலை கிடக்குது.
பாறை, சீலா இருக்கு, கிங்ஃபிஷ் இருக்கு, விளமீன் இருக்கு, கருங்காணி பாறை, கருந்திரளி, ஓ அது மணலை, மற்ற புதுப்பு இருக்கு,
மற்ற புதிப்பு இருக்குது. மற்றதுக்கு என்ன பேர் சொல்கிறது? அந்த கருந்திரளி இருக்குது, செவ்வுளை இருக்குது,
கருந்திரளி, செப்புளை, மற்ற இது இருக்குது, நகர கருப்பு வாவல் இருக்கு.
நகர. அந்த ரெண்டு மீன் சாமான் அந்த தலப்பத்துக்கு
எது இது ரெண்டும் இது கிளாக், இது காலமீன்.
காளை மீன்.
ஓ
இந்த காளை மீன் மீன் வாங்கி சமைக்கிற நீங்கள் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் காளை மீன் என்று கேளுங்கோ. அவ்வளவு அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும் காளை மீன். எனக்கு பிடிச்ச மீன் காளை மீன். உண்மையாக டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். காளை பேரை படியாக சொல்லுங்க. காளை, காளை மீனிங் காளை. அந்த மாட்டில் சொல்லுவேன் காளையண்டு. அந்த காளை மீன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நல்ல நண்டு, பெரிய நீலக்கால் நண்டு இருக்குது. நல்ல பெரிய நீலக்கால் நண்டு இருக்குது. அறக்குழா இருக்குது, கருவிடை இருக்குது, செவ்வுளை இருக்குது. மெயினாக ஜப்பான் மீன். ஜப்பானோட தூக்கி காட்டுங்கண்ணே. ஜப்பானாண்ட நாங்கள் ஏனதை காரணாண்டா எங்களோட போராட்டத்தோட போராட்ட காலத்தில் எங்களோட தமிழ் மக்களுக்கு ஒரு கட்ட நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாக உணவளித்தது இந்த ஜப்பான் மீன். எல்லா குளங்கள்லையும் வன்னியில் எடுக்கும். கடல் மீனுக்கு அப்பால நிறைய இது உள்ளது, அதாவது கலோரி உள்ளது. மெயினாக இந்த குழந்தை பிறந்தாக்கள் அவைக்கு எல்லாமே ஜப்பான் மீன் சொல்லப்பட்ட சாமான். ஏன்னா அப்படித்தானே?
அப்படிதான்
அந்த மாதிரி சொல்லப்பட்ட சாமான். ஏழு நாளும் கடை வந்துடுவீங்களா?
ஏழு நாளும் துறக்கும்.
எப்போ திறப்ப எப்போ போடுவீங்க?
அது விடிய ஒன்பதுல இருந்து ஒன்பது.
ஆ கால பாருங்க, ஒரு மீன் கடை காலம் ஒன்பதுலேருந்து இரவு ஒன்பது வரையும் திறந்துருப்பினோம். அப்போ நீங்கள் வடிவாக வேலை விட்டு கூட வந்து அந்த மாதிரி வாங்கலாம். அதோட இங்க பாருங்க, நிறைய கருவாடுகள் வந்து நிறைய வச்சுக்கிறோம். நிறைய கருவாட்டு ஐட்டங்கள் வச்சுக்கிறோம். அப்போ அதையும் நீங்கள் இதண்டலாம். அப்போ மீன் கடையும் காட்டியாச்சு. ஃப்ரெஷ் மீன் இருக்குது, ஃப்ரெஷ் இறைச்சி இருக்குது, அங்கால சாப்பாட்டு கடை இருக்குது. அப்போ ஒரு ஒரு கடைக்குள்ளே வந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அவ்வளோத்தையும் ஒரே நேரத்தில் வாங்கி கொள்ளலாம். வாங்கோ அங்கால போவோம்.
கதைங்க கதைங்க நீங்கள் நீங்கள்
வெள்ளி இப்போ வெள்ளிக்கிழமை வந்தால இன்றைக்கு வந்து இந்த வீக்கெண்டில் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் போடணும். ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து ஸ்பெஷல் ஆஃபர். அப்போ அதுக்கு வந்து ரெடி பண்ணி நிற்கல கணக்காக வந்து கவுண்டரில் நிற்கிறேன். என்னென்ன சாமான் ஆஃபர் போகுதுன்னு சொல்லுங்க அண்ணன்.
எங்கள்கிட்ட வந்து வீக்கெண்ட் ஆஃபர்ண்டா சனியும் ஞாயிறும் இருக்கும்.
ஆ வெள்ளி இல்லை, சனி ஞாயிறு. ஓகே.
வெ- சனி ஞாயிறும்.
ஆ
அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் நண்டு வந்து thirteen ninety nine only kilo.
Fresh நண்டு. ஓகே.
அதே மாதிரி ஃப்ரெஷ் பாறை மீன் டென் நைன்டி நைன் கிலோ.
ஆ சரி. ஆ பாலையெல்லாம் பத்து ரூபா பதினோருவா விற்கிறீங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரக்கறியில் வந்து பசலி வந்து ஃபோர் நைன்டி நைன் கிலோ, பச்சை மாங்காய் four ninety nine kilo, Small onion வந்து இன்றைக்கு த்ரீ நைன்டி நைன் இன்றைக்கு நாளைக்கு.
இது ஆ ஆ okay. நோ நார்மலாகவே சின்ன வெங்காயம் இங்கே மலிவாக விற்கிறோம், அஞ்சு பவுன் விற்கிறவே. இன்றைக்கு சனி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு நாளைக்கும் three ninety nine four pound, ஒரு பவுன் குறைச்சி விற்கணும் ஒரு கிலோ சின்ன வெங்காயம். அப்போ இது உண்மையாக இதெல்லாம் வாங்கிட்டு போகிற லாபம்.
இங்க மற்ற மற்ற தேங்காய் வந்து த்ரீ ஃபோர் டூ ஃபிஃப்டி இது போடுங்க.
ஆ மூன்று தேங்காய் வாங்கினா த்ரீ ஃபிஃப்டி. நார்மலாக ஒரு தேங்காய் ஒன் பவுன், இங்கே மூன்று தேங்காய் வாங்கினீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு வாங்குவீங்க.
டூ ஃபிஃப்டி.
அதே மாதிரி ஃப்ரெஷ் கசாவா, இதுவுமா ஓ, இப்போ மரவள்ளி கிழமை மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ டென் ரூபா நாற்பத்தொம்பது சத்துக்கு போட்டிருக்கிறோம் ஸ்பெஷல் ஆஃபர்.
ஓ அது இருக்கு. மற்ற பொங்கலை பொங்கலை முன்னிட்டு மற்றது பொங்கலை முன்னிட்டு ஒரு கொம்போ டீல் மாதிரி கொடுக்குறோம்.
ஆ
ஆஹ் இது சர்க்கரை, ஆஹ் இது ரோ இது வறுத்த பயிறு, மற்றது ரைஸ், இது பச்சை அரிசி மூன்றும் சேர்த்து வேண்டினா three ninety nine combo deal மாதிரி.
ஆ ஓகே okay சர்க்கரை முந்நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை, ஒரு கிலோ அரிசி, மற்றது நானூற்றம்பது கிராம் வறுத்த பயிர்.
மற்றது நானூற்றம்பது கிராம் வறுத்த பயிறு.
இவ்வளோ எடுத்தீங்கன்னா வெறும் த்ரீ நைன்டி நைனுக்கு கிடைக்கும். அப்போ நிறைய ஆஃபர் போட்டிருக்கணும். புது கடை இந்த ஏரியாக்களில் கிட்ட உள்ள நீங்கள் உண்மையாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை தூரம் இருந்தால் கூட வந்து பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம். கரும்புல இருந்து எனக்கு பிடிச்ச இந்த பொங்கல் பானை ஆஃபர். அந்த பானை மட்டுமே இதை காட்டுயா, இந்த பானை மட்டுமே வெளியே வாங்கிக்கல. உண்மையாக ஃபோன் நைன் எனக்கு இந்த பானை வாங்க மாட்டீங்க, சரியா? இந்த பானை, இந்த கரண்டி, அரிசி, இதில் உள்ள ஐட்டங்கள் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வெறும் சிக்ஸ் நைன்டி நைன் செவன் பவுனோ கிடைக்கும்.
மூணு.
இந்த வெத்திலையும் இதையும் தவிர அப்புறம் வந்து கேட்கல வெத்திலை வாக்கையும் சேர்த்தாண்டு அது செப்பரேட்டாக சும்மா வடிவு வச்சுக்கணும் உங்களுக்கு காட்டியிருக்கு. இடம் அட்ரஸ் எல்லாமே கீழே போட்டுக்கிறேன். வாங்கோ, வடிவா அட்ரஸை பாருங்கோ. மெயினாக lake side shopping lake side shopping சென்டருக்கு கிட்ட இருக்குது. லேக் சைட் ஷாப்பிங் சென்டருக்கு நீங்கள் போனீங்கன்னா அதில் இருந்து கிட்ட இருக்குது. அவ்வளவுக்கு எல்லா சாமானும் மலிவாக இருக்குது. எல்லாம் இந்த மெயினாக பாருங்க, அந்த நட்ஸுகள் எல்லாமே இந்த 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 நட்ஸுகள் எல்லாமே எல்லாமே இருக்குது. எல்லா ஐட்டமும் இருக்குது. வேறு என்ன கதைச்சு வீடியோகளுக்கே இல்லை முடிக்கிறேன். Keddiye kili உதுகும் ஒரு கதையண்டு.